ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா, ஒரு வீட்டில் உள்ள அந்த வரக்கூடிய பொண்ணு வந்து கரெக்டாக அமைஞ்சிட்டானா அந்த வீடு வந்து ஆஹா ஓஹோ அப்படி இப்படி எல்லாம் அமைஞ்சிரும். அந்த பொண்ணு அந்த வீட்டை அப்படி தலைகீழாக்கி இப்படி தலையாக்கி நேராக்கி அப்படி உயர கொண்டு போயிடும் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் மறந்து போகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு வீடு உருப்படி ஆகணும்னு சொன்னால் அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே உருப்படியாக இருக்கணும் பார்த்துருங்க. இப்போ வர பொண்ணு மட்டும்தான் எல்லா என்ன நிற குறை எல்லாத்தையும் அந்த ஒரு பொண்ணுக்கு தலையிலே வச்சுட்டு மற்றவங்க எல்லாரும் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டது. பிள்ளைகள் ஒரு தப்பு செஞ்சால் நீ வந்து ஒழுங்காக வளர்க்கல, அது செய்யலை இது செய்யலை. வீட்டுக்காரர் ஏதாவது தப்புன்னா அவன் நீ வந்து என்னமோ பண்ணிட்ட, அது வரைக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆஹா ஓஹோன்னு இருந்தால் இப்போ அவன் அப்படி ஆகிட்டாம்பாங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நல்லா தான் நடந்து நீ உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறனால தான் இந்த பிரச்சனை வந்து அப்படின்னு ஆனா ஊனா நம்ம அந்த வீட்டில் இருக்க பொண்ணுங்க மேலே பழி சொல்லுவாங்க கேட்டீங்களா? தயவுசெய்து அப்படி யாராவது இருந்தால் மாற்றிக்கோங்க. அப்படி யாராவது பேச்சு வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நாலு கொடுங்க. ஏன் தெரியுமா? அப்படி கிடையாது. ஒரு வீடு உருப்படி ஆகணும்னா அந்த வீட்டில் உள்ள அம்மா அப்பா பிள்ளைகள் இல்லை மாமியார் மாமனார் லொட்டு லொஸ்க்கு எல்லாருமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு வீடு உருப்படி ஆக முடியும். அதனால் சிங்கிளாக போயிட்டு வாங்க, நான் சும்மா தான் இருக்கேன். எல்லா பழியும் எல்லா கிரெடிட்டையும் என் தலையில் கொண்டு ஏற்றி வைங்க, நான் வந்து ஒரு பர்ஃபெக்ட் மருமகள் அம்மா அப்படிங்கிற பட்டத்தை வாங்குறேன்னு சொல்லிட்டு யாரும் தயவுசெய்து போகாதீங்கன்னு.